பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து திருமலா திருப்பதி இருக்கு இல்லையா, அங்கே திருப்பதியில் வந்து வாங்கிட்டு வந்த சாமி படம். நான் போகும்போது ரொம்ப மன அழுத்தமாக, ரொம்ப மனசு கஷ்டமாக தான் போனேன். போகும்போது பார்த்திங்கன்னா ஃபோனும் வேண்டாம் சொல்லிவிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டேன். அங்கே போய் ஃபோனை எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால சரின்னு வீட்லேயே வச்சுட்டு திருப்பதி போனோம். அதனால் எந்த எதுவுமே ஷூட் பண்ண முடியல. வரும்போது இந்த சாமி படமும் இன்னொரு சாமி படம் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இது வந்து வெறும் இருபது ரூபா தான். பின்னாடி மேக்னெட் இருக்குது. இது வந்து நல்லா அழகாக இருக்கே சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து சாமி என்னையே பார்த்துட்ருக்கிற மாதிரி, நான் வந்து கரெக்டாக வேலை எல்லாமே வந்து சாமியே நடத்துகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு இதை வந்து என்னை பார்த்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இது வந்து எப்போவுமே வேலை பார்க்கும்போது சாமி பக்தியோடு கரெக்டாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாத்துக்கும் உண்டான இயல்பு. அதனால் இதை வந்து நான் மூங்கில் செஞ்சேன் இல்லையா, அந்த பென் ஸ்டாண்டு அதில் வந்து வச்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதில் மேலே கம் போட்டு ஒட்டிட்டேன், கைப்பட்டால் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. அதனால் இது நல்லா ஸ்டிஃபாக நின்றுச்சு. இந்த சாமி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்மாவதி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்கிற படம் வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி வாங்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது பார்க்கும்போதே மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி தான் நானும் நேரில் வந்து சாமியை இன்னும் ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க, அதோடு பார்த்தேன். அதை பா அதோட இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்னா, பிரம்மோற்சவத்து அன்னைக்கு நாங்கள் வந்து அஞ்சாந்தேதி மோ ஈவினிங் மூணு மணிக்கு சாமி தரிசனம் பார்த்துட்ருக்குறோம். அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் உச்சக்கட்டம் அப்படிங்கிறது இருந்தது. Thank you for வாட்சிங்.